ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. எல்லாரும் என்னென்னமோ பேசுவாங்க, ஏன்னா உண்மையாக பொய்யா நினைப்போம். பார்த்தீங்கன்னா ப்ரோமோலையே வந்துருச்சுங்க சாண்ட்ரா தான் எலிமினேஷன் ஆக போகிறாங்கன்னு சொல்லி. எங்கள் பாவங்க விக்கல்ஸ் விக்ரம், நம்ம சரோரா, நம்ம எல்லா சபரி எல்லாருமே இருக்காங்க. ஆனால் நம்ம சாண்ட்ரா மூஞ்சி செத்து முன்னு போச்சுங்க. என்ன செய்ய போகிறாங்கன்னே தெரிலங்க. அவங்க நினச்சாங்க லாஸ்ட்டு ஃபைனலில் வீட்டுக்கார் வருவார், வீட்டுக்காரோட என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி என்னென்னமோ டிகர் பண்ணி யார் யாரையோ இது பண்ணி முன்னேறி முன்னே ஏறி உள்ளே வந்துட்டாங்க. ஃபைனலும் போயிடுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அது நடக்கவே இல்லைங்க. ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்றது கரெக்டாக இதில் தெரிஞ்சு போச்சுங்க. தப்பு பண்ணுறவங்க என்றைக்குமே முன்னே வர மாதிரி தெரியும், அப்புறம் அப்படியே தள்ளி விட்டுருவார் ஆண்டவர்ன்றதை இதில் கண்டுபிடிச்சிடலாமுங்க. அதே மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் ஏதோ சொன்னார் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வினோத்துமே கிளியர் சொல்லிட்டு தான் போனாப்ல. எது அரோரா சொல்லலை, அ அரோரா சொல்லலைன்னு சொல்லி அரோராவும் விக்கல்ஸ் விக்ரமும் சொல்லலைன்ட்டு. ஆனால் இன்னுமே அந்த இது தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு. வியானா வந்து இல்லை வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து நக்கலாக சிரிச்சாரு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லி அவரை எவ்வளோ தூரம் டவுன் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அவரை டவுன் பண்ணி தான் உள்ளே வச்சுருக்காங்கங்க. ஆனால் அதனால என்ன செய்கிறாருன்னா சேதுபதி சாரே ஒரு ப்ரொமோ போட்டு காட்டுறாரு, அதில் காட்டுறாங்க. அதனால இந்த பிள்ளை என்ன செஞ்சிச்சுன்னா டக்குன்னு அரோரா பக்கம் திரும்பி வியானா திரும்பி எல்லாரும் வியானா வந்து அரோராவுக்கு ஓட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஏதோ பேசுதுங்க. இப்போ வந்து யார் ஜெயிக்க போகிறான்னு யாருக்குமே தெரியல. சபரியா, விக்கல்ஸ் விக்ரமா, இல்லை வந்து திவ்யாவா, இல்லை அரோராவா, அந்த நாலு பேர்த்தில் யாருன்னு யாருக்குமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் என்ன யார் ஜெயிக்க போகிறான்னு. இன்னைக்கு ப்ரொமோலையே காமிச்சியாச்சு, பார்த்துக்கலாம் நம்ம யார் ஜெயிக்கலான்னு பார்த்துக்கலாம். பாய்.